Welcome to மக்கள் வண்டி. அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் நேம் சவுந்தர்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
செங்கப்பள்ளிங்க.
செங்கப்பள்ளி இருந்து. ரெண்டு குட்டி கொண்டு வந்துருக்கீங்க. ரெண்டையும் பிறவை குட்டியாண்ணா?
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. கேட்டிருக்காங்களா யாராச்சும்?
இன்னும் இல்லைங்கண்ணா.
இப்போ தான் வந்திருக்கிறீங்களா? சரி சரி. வார வாரம் வந்துருவீங்களா? இந்த குட்டி இருக்கிறனால கொண்டு வந்தீங்களா?
இல்லை, குட்டி இருந்து கட்டு கொண்டு வந்தேன்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. அழகான பிறவை குட்டி ரெண்டு சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகள் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வாங்கலாம். ஓகேண்ணா, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கங்கண்ணா.
சரி, ரொம்ப நாள் கழிச்சு வந்துருக்கிறீங்க. ரெண்டு வாரம் ஆச்சா?
ஒரு வாரம் வரலைங்கண்ணா.
ஒரு வாரம் ஆச்சா? நீங்கள் கையில் வச்சிருக்க என்ன ரேட் குட்டிண்ணா?
நான் செம்மறி குட்டிண்ணா.
செம்புலி குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
நான் ரெண்டு முந்நூறு வருதுங்கண்ணா.
ரெண்டு முந்நூறு வருது.
மூட்டுக்குட்டி
மூட்டுக்குட்டி, செம்புலி குட்டி, மூட்டுக்குட்டி ரெண்டு.
முந்நூறுங்க.
என்ன ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குதேண்ணா?
இல்லைண்ணா, அது கொஞ்சம் பெரிய குட்டிங்கண்ணா. அது
ஓ, பெரிய மேய்ச்சல் பக்கத்தில் வந்துருச்சுங்களா? Okay okay okay. கண்டிப்பாக குன்னத்தூர் வாங்க. ஆனால் வேற குட்டி இருந்தால் கொண்டு வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது பொட்டுக்குட்டி, பார்த்தாவே தெரியும், சூப்பராக இருக்குண்ணா. என்ன ரேட்டு வருதுண்ணா?
அது ஆயிரத்தி அறநூறுவா வருதுங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
அண்ணா ஒரு வாரம் ஆச்சுங்க.
ஒரு வாரம் ஆச்சுங்களா? சூப்பராக இருக்குண்ணா. காது என்னண்ணா இப்படி இருக்குது இதுக்கு?
நான் காலை அப்படி தானே அது.
அப்படிதான் அழகா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு. என்ன ஃபைனல் என்ன ரேட்டுக்கு கொடுத்துருவீங்க?
ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா வந்தால்
இந்த மாதிரி குட்டி ரெண்டு மூணு வச்சுருந்தீங்களா?
நான் போயிடுச்சுங்க. குட்டி
போயிருச்சுங்களா? ஓகே. ஆ வேற இருந்தால் காட்டுங்க. ஆ அப்படியே ரெண்டையும் எடுங்க.
ரெண்டு ஒரு ஆட்டோட குட்டிங்க.
ரெண்டு ஒரு ஆட்டுக்குட்டி, வெள்ளாட்டுக்குட்டி.
வெள்ளாட்டு குட்டி.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆ ரெண்டாயிரத்தி அறநூறுவா வருதுங்க.
ரெண்டாயிரத்தி அறநூறுவா வருது. என்ன ரேட்னா கொடுத்துருவீங்க?
ஒரு நூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்தோம்.
நூறுரூவா கொண்டு ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துருவீங்க. Okay okay. இந்த வாரம் எவ்வளோ குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
நாங்கள் பதினஞ்சு குட்டி கொண்டு வந்தோங்க.
உங்கள்கிட்ட என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா குட்டி இருக்கானே இப்போ, அதை காட்டுங்கண்ணா.
நான் குரம்பை குட்டி.
ஆயிரம் ரூபாய்ங்களா?
குரம்பை குட்டி.
குறும்ப குட்டி ஆயிரம் ரூபா. ரொம்ப நாள் கழிச்சு குறும்ப குட்டி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குண்ணா. ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவீங்களா? இது என்ன பால் காட்டணும்? அண்ணா எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
ஆமாண்ணா, பால் கட்டு. நான் போட்டு நாலு நாள் ஆச்சுங்கண்ணா.
நாலு நாள் ஆச்சு. நாலு நாள்லயே கொண்டு வந்துட்டீங்க. நேரம் ஆட்டில் ஊட்டுறதுக்கு ஆகுமாண்ணா? நான் பொட்டி பால் கொடுக்கலாமாண்ணா?
எல்லாத்தையும் குட்டியும் குடிக்கலாம், ஆட்டையும் குடிக்கலாம்.
Okay okay. பார்த்தீங்கன்னா நாலு நாள் குட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க. குறும்ப குட்டி அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. இவர்கிட்ட ஃபோன் நம்பர் நாங்கள் கடைசியில் டிஸ்பிளேல தர்றோம். இன்னும் ரெண்டு குட்டி இருக்குது, அதையும் காட்டுங்க. ஜமுனா பாரி ஆனால் ஒரிஜினலாக கிராஸாண்ணா?
கிடா குட்டி Original breed.
Original breed சூப்பராக இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் ஜமுனா பாரி குட்டி ஒரிஜினல்னு சொல்லியிருக்காரு. பார்க்குறவங்க ஒரிஜினலாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் என்ன ரேட்டு வருதுண்ணா?
நான் நாலரை வருதுங்கண்ணா.
நாலரை வருது. ஃபைனல் என்ன ரேட்னா தரலாம்?
ஒரு இரநூறுவா கம்மி பண்ணி கொடுத்தோம்.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுத்துடலாம். Okay okay. இந்த மாதிரி குட்டி ரெகுலராக உங்கள்கிட்ட கிடைக்குமா?
சரிங்கண்ணா, வாரத்துக்கு ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி இப்படி கிடைக்கும்.
அப்படிங்களா? நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
ஆனால் நம்ம திங்கக்கிழமை குன்னத்தூருங்க.
ஆ
அப்புறம் வியாழக்கிழமை வந்து பொள்ளாச்சி, வெள்ளிக்கிழமை குண்டடம்.
ஆ அப்படிங்களா?
ஆமாம்.
அப்படி உங்கள் ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு நானூற்றி பத்தொம்போது.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு நானூற்றி பத்தொம்போது. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம்,
சரி, குட்டி வேணால் முன்கட்டியே சொன்னோம்னா நீங்கள் குட்டி கொண்டு வந்து இந்த சந்தைக்கு வர்ற அப்படின்னா கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா?
அதான் சொன்னால் போதுங்கண்ணா. வீட்டில் வந்து வேணாலும் வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம். Okay okay. எந்த ஏரியாண்ணா நீங்கள்?
நாங்கள் பார்க்க மாட்டீங்களா?
பாப்பம்பட்டி, கோயம்புத்தூர் பாப்பம்பட்டிங்களா?
கோயம்புத்தூர் பார்ப்போம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
பார்த்தீங்கன்னா நீ குட்டியில் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு வெங்கடேசனை சொல்லிட்டு இருக்காரு. அவரோட பட்டியல தான் நம்ம இன்னைக்கு அதிகமாக பார்க்க போகிறோம். என்ன குட்டியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரமேசன் இருக்காரு. பார்த்தீங்கன்னா ரமேசன் அதெல்லாம் முடியாது இன்னைக்கு நான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லி தாடிட்டாரு. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? எப்படி ம- மலையில எப்படி சே சேல்ஸ் ஆகிட்டு இருக்காண்ணா? எவ்வளோ குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
ஒரு பதிமூணு குட்டி.
என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க? இன்னைக்கு கையில் வச்சிருக்கிறது ரெண்டு சேர்ந்து ரெண்டாயிரத்தி அறுநூறுவாயா?
ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும்.
Okay okay. ஃபைனலாக என்ன ரேட்னா கேட்டிருக்கேன். அவர்கிட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, என்னண்ணா?
பணம் இப்போ அமௌண்ட்டுக்கு குச்சி வாங்கிட்டு
அப்படியா? Okay okay. இது ஃபைனலாக என்ன ரேட்னா தருவீங்க? ரெண்டரை வந்தால் கொடுத்துருவீங்க. நூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்துருவீங்க. ரெண்டு ஒரே ஆட்டுக்குட்டியாண்ணா? Okay okay. ரெண்டுமே கெடாயானா மூட்டு குட்டிங்களா? ரெண்டுமே எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஒரு வாரம்
ஓகே ஓகே. மேய்ச்சல் குட்டி ஏதாவது விற்பனைக்கு இருக்காண்ணா? அப்படியே அதை காட்டுங்கண்ணா. அண்ணா இது மேய்ச்சல் குட்டிங்களா? இது என்ன ரேட்டு வருதுங்கண்ணா? ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்டுக்கெல்லாம் கேட்டிருக்காங்கண்ணா? இது எப்படிண்ணா தலைச்சேரியா என்னண்ணா? நாட்டாட்டு குட்டி தான். நல்லா மேய்ச்சல் பக்குவத்தில் இருக்கு. ஓகே ஓகே சரிண்ணா. இது என்ன ரேட்டு வரும் ஃபைனலா? அஞ்சு ரூபா வந்தாலும் கொடுத்துருவீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. மிக அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி மேய்ச்சல் குட்டி நம்ம வெங்கடேசனை கொண்டு வந்திருக்காரு. வார வாரம் சந்தைக்கு மிஸ் பண்ணாமல் வந்துருவாரு கண்டிப்பாக. ஆனால் அந்த கருப்புட்டி எடுங்கண்ணா, மேய்ச்சல் குட்டியாட்டு இருக்கு. குட்டிகள் எடுத்துட்டு இருக்கிறாரு. சூப்பர்ண்ணா. இது என்ன ரெண்டு குட்டிண்ணா? இது நாட்டாட்டு குட்டி தானுங்க. ஆனால் அதுண்ணா இதுவும் கடாய்மா?
இது கடை ரெண்டு
ரெண்டுமே கடாய் தான். என்ன ரேட்டு வருதுண்ணா? ஆறு ரூபா வருதா? ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க? அஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்கன்னா கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கா? ரேட்டு கம்மியாகுனாங்க. எப்போனா கம்மியாகும்? இல்லை ரேட்டு கம்மியான்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க, எப்போனா கம்மியாகும்?
கம்மியானா சீசன் வரணுங்க.
அப்படியா? வரத்து அந்த அளவுக்கு இல்லை. Okay okay. உங்க உங்களுக்கு விற்பனை இந்த வாரம் எப்படி இருக்கு? சுமாராக தான் இருக்குங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா. வேற இருந்தா காட்டுங்கண்ணா. அண்ணா இது ரெண்டுண்ணா ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ரெண்டு ரூபா
ஆயிரம் ரூபா. ரெண்டுமே கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா? ரெண்டுமே மூட்டு குட்டி. எப்படி நான் நான் பால் தான் காட்டணும், ஆட்டுக்களை காட்டணுமா? புட்டி பால் செட் ஆகாது. ஓகேண்ணா ஓகே ஓகே. சூப்பராக இருக்குண்ணா. செவலை ஒன்று கருப்பு ஒன்று. என்ன ரேட்டு வருதுண்ணா? ஆ ரெண்டுமே கெடா குட்டி. சேலம் கருப்பு ஒன்று, செவலை ஒன்று. ரெண்டு ஒரு ஆட்டு குட்டியாண்ணா? ஃபைனலாக என்ன ரேட்டு வருதுண்ணா? நாலு. எத்தனை நாள் குட்டிண்ணா அது? ஒரு மாதம் இருக்குங்களா? என்ன?
பாலுங்க
ஓ தீனி எடுக்கு பாலும் குடிக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் தீனி எடுக்க ஆரம்பிச்சிரு. Okay okay. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா? மூன்றரை வரைக்கும் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் வெயிட்ல நிற்குது. ஓகேண்ணா ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. அண்ணா வேற குட்டி இருக்காண்ணா? என்ன அண்ணா ரொம்ப பெரிய குட்டியா இருக்கு. மேய்ச்சல் குட்டியாண்ணா? என்ன ரேட்டு வருதுண்ணா? மூன்றரை சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
மூன்று ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
மூன்று ரூபா வந்தாலும் கொடுத்துருவீங்க. கேட்டிருக்காங்களாண்ணா ராசு? ஒரு நூறு இரநூறு டிஃபரெண்ட் நிற்குது. Okay okay okay. ஆனால் இந்த மாதிரி குட்டி ரெகுலராக நீங்கள் கொண்டு வருவீங்களா?
ரெகுலர்
அப்படின்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தேழு பதினஞ்சு.
தொண்ணூத்தொம்போது எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தேழு பதினஞ்சு. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுவீங்க. ரெகுலராக குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருப்பீங்க. இந்த சங்கம் ரெகுலராக வர்றீங்களாண்ணா? ஓகேண்ணா ஓகே. ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்கன்னா அண்ணா புதுசாக இப்போ வந்திருக்கு கெடா ஒன்று பிறவை ஒன்று.
இது கடை
என்ன ரேட்டு வருதுண்ணா?
மூன்று ரூபா வருங்க.
மூணு ரூபா வருதா? Okay okay. இது என்னண்ணா? இது நார்மல் கடை நாட்டாட்டு குட்டி தான்.
நாட்டு நாட்டாட்டு
சரி சரி. மூணு ரூபா வருது. இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலராக உங்கள்கிட்ட கிடைக்கும். நீங்கள் எந்தெந்த சந்தைகளுக்கு போகிறீங்க?
குணத்தூருங்க, குணத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க.
குன்னத்தூர். ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க. மறுபடியும் சனிக்கிழமை முடச்சூருங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர்கள் குட்டி வாங்குறது குன்னத்தூருக்கு படையெடுத்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த குறும்ப குட்டி, நாட்டாட்டு குட்டிகள், செம்புலி குட்டிகள், பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி குட்டிகள் எல்லாமே விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இது ஜமுனாபாரி குட்டி, இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த மாதிரி குட்டிகள் வேணால் நீங்கள் குன்னத்தூர் கண்டிப்பாக ஒரு முறை வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.